ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து மார்கழி ஃபோர்டீனு. இன்றைக்கி போட்ட ரங்கோலியும் ஃப்ரைடே போட்ட ரங்கோலியும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுதான் இந்த வீடியோ. ஆனால் அந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, நாளைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள்னே சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணி கொண்டாடுவாங்க. எல்லா கோயில்லையுமே, எல்லா பெருமாள் கோயில்லையுமே வந்து வழிபாடு செஞ்சு நல்ல சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எப்படி வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எதனால் வந்து ஏகாதசி வந்து உருவானது, இது எல்லாமே டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொரு மாதத்துலையுமே வந்து ஏகாதசி விரதம் வந்து கடைபிடிப்பாங்க. எப்படி வந்து சஷ்டி வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து விரதம் இருந்து வழிபடுறோமோ முருகப்பெருமானுக்கு, அதே மாதிரி ஏகாதசியும் நம்ம விரதம் இருந்து பெருமாளுக்கு வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மந்த்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி வந்து பெரிய சிறப்பு நாளாகவே வந்து கொண்டாடுறாங்க. பெருமாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். இந்த ஏகாதசி விரதம் எதனால் கடைபிடிக்கிறாங்க, எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஏகாதசி விரதம் வந்து விஷ்ணுவை வேண்டி நம்ம வழிபடும் விரதங்களில் முதன்மையாக இருப்பது தான் ஏகாதசி விரதம்னே வந்து சொல்லுவாங்க. இந்த விரதம் கடைபிடிக்கிறது வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் அப்படின்னு எதில் சொல்லப்படுதுன்னா புராணங்களில் வந்து சொல்கிறாங்க. இந்த விரதம் அப்படின்னாவே வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து உபவாசம் இருந்து கண்ணு முழிச்சு நம்ம பெருமாளை வந்து வணங்கணும்னு சொல்லுவாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள்லாம் நீங்கி புண்ணியங்கள் வந்து நிறைய பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த விரதத்தோட நோக்கமே. இந்த விரதத்தோட சிறப்பு பற்றி சிவபெருமானே வந்து பார்வதி தேவிகிட்ட வந்து எடுத்து சொல்லியிருப்பார். இது வந்து புராணங்களில் கூறும் கூடிய ஒரு தகவல் தான். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாதம் வந்து ரெண்டு ஏகாதசி அப்படின்னு இருபத்தி நாலு ஏகாதசிகள் வந்து இருக்குது. ஒவ்வொருக்குமே ஒரு கதை இருக்குது. இதில் வந்து மார்கழி வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? வைகுண்ட ஏகாதசி வந்து மோட்ச ஏகாதசி அப்படின்னும் அழைப்பாங்க. முன்காலத்தில் வந்து முரண் அப்படிங்கிற ஒரு அசுரன் இருந்திருப்பான். அவன் வந்து தேவர்களையும் முனிவர்களையும் வந்து துன்பப்படுத்திட்டு இருப்பாங்க. அவன் வந்து செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் வந்து கைலாயம் போயிட்டு சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுவாங்க. சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்கள திருமாலிடம் போயிட்டு நீங்கள் முறையிடும்படி சொல்லியிருப்பாரு. அதுபடியே வந்து தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலை வந்து சந்திப்பாங்க. காக்கும் தெய்வமான அந்த கருணை கடவுள் வந்து தேவர்களோட சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டுப்பார். போரால் களைப்படைந்த திருமால் வந்து பத்ரிகாசிரமம்ங்கிற இடத்துல வந்து ஒரு குகையில் வந்து பள்ளி கொண்டிருப்பார். அந்த இடத்துக்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவாளை வந்து உருவியிருப்பான். அப்போ வந்து திருமாலோட உடல்ல இருந்து ஒரு பெண் தோன்றி முரணை வந்து அழித்திருப்பா. இது நடந்ததுக்கு அப்புறம் கண் விழித்த திருமால் வந்து அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி அப்படின்னு பெயரிட்டிருப்பாங்க.
ஏகாதசி அப்படின்னு பெயரிட்டப்பட்ட அந்த பெண் தான் திருமாலிடம் வரம் ஒன்று கேட்பா. ஏகாதசி அன்னைக்கு தன்னை நினச்சி நல்ல மனதுடன் யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து காத்தரணும் அப்படின்னு வேண்டியிருப்பா. அதனால் அன்று முதல் இந்த விரதம் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதையில் வந்து தெரிவிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து நம்ம ஏகாதசி விரதம் வந்து கொண்டாடுறோம். ஒவ்வொரு மாதமும் வந்து ஏகாதசி விரதம் வந்து வந்திருக்கு. அப்புறம் சொர்க்கவாசல் திறப்பு விழா வந்து நடக்கும் இல்லையா, அது எப்படி வந்துச்சு அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து சொர்க்கவாசல் திறப்பு வந்து நடக்கும். விஷ்ணு ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து சொர்க்கவாசல் திறப்பு விழா வந்து நடத்தப்படுவாங்க. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இறைவனை தொழும் ஜீவாத்மா வைகுண்ட வாசல் வழியாக பரமாத்மாவை சேருகிறதுங்கிற ஐதீகத்தோட அடிப்படையில் தான் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா வந்து நடைபெறுது. இந்த விழா அதிகாலை வேளையிலே நடைபெறும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மக்கள் பலரும் நல்லா கலந்துக்கிட்டு இறைவனுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளை கண்டு களித்து சொர்க்கவாசல் வழியாகவே வந்து வெளியே வருவாங்க. அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு நிறைய நன்மைகள் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து சொர்க்கவாசல் திறப்பு விழா வந்து நடைபெறும். இதில் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம இறைவனை வழிபடும் போது நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னா, ஏகாதசி நாளில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம எழுந்து குளிச்சுட்டு பூஜையில் நம்ம அமர்ந்து அந்த பரந்தாமனை மனசில் தியானித்து வழிபடணும். அன்றைய நாள் ஃபுல்லாகவே வந்து பகவத் கைங்கரியத்தில் வந்து நம்ம ஈடுபடணும், அதை பாராயணம் செய்யணும். இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்லது. முதியோர்கள் வந்து உடல் நலிவுற்றவர்கள் பூஜையில் வச்சு நிவேதனம் செய்யப்பட்ட பழங்களை வந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பகலில் தூங்காமல் இருந்து அன்றைக்கு உரிய வேலைகளை கர்ம சிரத்தையோடு செய்து முடிக்கணும். நைட்டில் வந்து விழி கண் முழிச்சு பகவானோட புகழ் பாடும் பக்தி பாடல்கள் அப்புறம் பாசுரங்களை பாடிக்கொண்டு இறை சிந்தனையிலே நம்ம இருக்கணும்னு சொல்லுவாங்க. கண் விழித்து இருந்து பகவானோட நாமத்தை சொல்லும் பாடல்கள் பஜனையெல்லாம் செஞ்சு ஆன்மீக கதைகளெல்லாம் நம்ம படிச்சுட்டு பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட மனது வந்து ஒருங்கிணைக்கப்படும். அதே மாதிரி நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அது கட்டாயம் நடக்கும். இது வந்து பழங்காலமாக பண்ணிட்டு வராங்க. ஆனால் அவங்கவிங்க உடம்பை பொறுத்து தான், அவங்க உடம்பு கண்டிஷனை பொறுத்து யாரெல்லாம் வந்து விடிய விடிய கண் முழித்து இறைவனை பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி செய்ய முடியாதவங்க வந்து நம்ம பகல்லையாவது வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நம்ம மனது உருகி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்தில் தொடங்கி திருப்பதி வரை உள்ள வைணவ கோவிலில் வந்து சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாகவே வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் கண்டிப்பாக திருப்பதி போனோம் அப்படின்னா ரொம்பவே ரஷ்ஷாக தான் இருக்கும், ரொம்ப கூட்டமாகவே இருக்கும். ஆனால் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு போகிறது தான் கஷ்டம். ஆனால் ஃபேமிலியே வந்து பெரியவங்க போகணும் அப்படின்னா நம்ம பார்த்துட்டு வரலாம். அந்த சொர்க்கவாசல் வழியாக வரும்போது அவ்வளோ நல்லது, அவ்வளோ சிறப்புகள் வந்து இருக்குது. இதில் பங்கேற்கிறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறைவனோட அருட்கடாட்சத்தை வந்து பெறத்துக்காக வரிசையில் காத்திருந்து சொர்க்கவாசல் வழியாக வந்து போயிட்டு இறையருளை பெறுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் துவாதசி நாளில், அடுத்த நாள் துவாதசி நாளில் வந்து காலை கடனை முடிச்சுட்டு விருந்தினர்களுக்கு வந்து அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் இது எல்லாமே சேர்த்து அமுது மாதிரி படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து நம்ம செய்யக்கூடியவை. செய்யக்கூடாது என்ன பார்த்தோம் அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து நம்ம கண் விழித்து இறைவனை பாராயணம் செய்யணுங்கிறது ஒரு பக்கம். அதே மாதிரி கண் விழிச்சிட்டே வந்து நம்ம வேறு செயலில் வந்து ஈடுபடுறது, முழிச்சிட்டு இருந்துட்டு நம்ம படம் பார்க்க போகிறது, டிவி பார்க்கறது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு ஒரு பலனும் கிடையாது. அதுக்கு பேசாமல் நம்ம தூங்கிட்டு மார்னிங் எழுந்திரிச்சு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இந்த மாதிரி பண்ணவே கூடாது. நம்ம முழு பக்தியோட, உண்மையான பக்தியோட நம்ம கடவுளை எப்போ வந்து வணங்குறோமோ அப்போ தான் வந்து கடவுள் நமக்கு அருள் கொடுப்பாரு. இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் இருக்கணும். கண்டிப்பாக நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யணும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசணும். இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம கட்டாயம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி செய்கிறதுனால ஒரு பலனுமே கிடையாது. ஏகாதசி நாளில் வந்து விரதம் இருக்கிறது நம்ம படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவது விதமாகவே சொல்லுவாங்க. மன தூய்மை அடைந்தாலே இனிமையான வாழ்க்கை வந்து நமக்கு அமைந்திடும்னு சொல்லுவாங்க. மனம், வாக்கு, செயல் இது எல்லாமே ஒரே நிலை நிறுத்துவது தான் வந்து ஏகாதசியோட நோக்கமே. கண்டிப்பாக இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க, நமக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். நாளைக்கு முக்கியமாக செய்ய வேண்டிய அஞ்சு விஷயங்கள் வந்து சொல்லிடுறேன். மகாவிஷ்ணுக்கு வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வீட்டில் உள்ள மகாவிஷ்ணுவோட சிலை வச்சுருப்போம்ல, அப்படி இல்லைன்னா ஏதாவது பெருமாளோட சிலை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு உருவ சிலைக்கு பஞ்சாமிர்தம், அதாவது பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இதெல்லாம் வச்சு நம்ம அபிஷேகம் செய்கிறது மிகவும் விசேஷமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்யலாம். பாலில் இல்லை தயிரில் நெய், தேன், நம்ம முருகப்பெருமான் எப்படி செய்வோமோ அதே மாதிரியே பெருமாளோட சிலைக்கு வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே விசேஷம். அதுக்கப்புறம் அப்படி சிலை இல்லாதவங்க வந்து பெருமாளுக்கு இந்த பஞ்சாமிர்தத்தை வந்து நெய்வேத்தியமாக படைச்சி நம்ம வழிபடலாம். இது வந்து தொழிலில் உள்ள தடைகளை நீக்கி முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகளை தரும்னே சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே சிறப்பு தரும். செகண்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெற்றிலையில் வந்து மந்திரம் எழுதி சமர்ப்பிக்கிறது. ஒரு வெற்றிலையில் வந்து ஓம் விஷ்ணுவே நமக அப்படின்னு எழுதிட்டு அதை பகவான் விஷ்ணுவோட பாதங்களில் வச்சு நம்ம வழிபடணும். பூஜைக்கு அப்புறம் அந்த வெற்றிலையை வந்து உங்கள் பணப்பெட்டி அப்படி இல்லைன்னா பீரோ பீரோவில் வச்சோம் அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி ஏற்படுறது நம்பிக்கை. இதெல்லாம் வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவங்க வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். எதுக்குமே வந்து ஒரு நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா இதை செய்யவே வேண்டாம். எப்போவுமே நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுறது ஒரு வழக்கமாக இருக்கும்ல, அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்கும் சில சிறப்புகள் இருக்குது. அது மாதிரி சில வழிபாடுகள் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். நம்ம மனசுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஹாப்பி மூமெண்ட் வந்து கண்டிப்பாகவே வரும். டிப் நம்பர் த்ரீ என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பசுவிற்கு வந்து உணவிடுதல். நம்ம பசு இருக்குல்ல, அதுக்கு வந்து உணவிட்டோம் அப்படின்னா அதுவும் ரொம்பவே நல்லது. அது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த ஏகாதசி நாளில் பண்ணும்போது இன்னுமே சிறப்பு. மகாவிஷ்ணுவுக்கு வந்து வாழைப்பழம் படைச்சி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பசுமாட்டிற்கு நெய் தடவிய ரொட்டி அப்படின்னா வெல்லம் வந்து கொடுக்கணும். இது வந்து உங்கள் குழந்தைகளோட வாழ்வில் வந்து மகிழ்ச்சியும் ஆரோக்கியத்தையும் வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து நிறைய பேர் பசுவுக்கு வந்து உணவு கொடுக்கறத வந்து வழக்கமாக வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்ம வந்து பசுவிற்கு வந்து நம்ம உணவளிக்கலாம், ரொம்பவே நமக்கு நல்லது. அதுக்கப்புறம் டிப் நம்பர் ஃபோர் என்ன பார்த்தீங்கன்னா, துளசி வழிபாடு தான். துளசி வழிபாடு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பண்ணுறது வந்து வழக்கமாக தான் இருக்குது. இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து நம்ம செய்கிறதுனால ரொம்பவே சிறப்பு. துளசி வழிபாடு நெய் தீபம் போட்டு நம்ம செய்யலாம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சாயந்தர நேரத்தில், மாலை நேரத்தில் துளசி செடிக்கு பக்கத்தில் வந்து நெய் தீபம் போட்டுட்டு துளசி செடியை வந்து ஏழு டைம் வந்து சுற்றி வரணும்னு சொல்லுவாங்க. துளசி இலைகள் மீது ஸ்ரீ அப்படின்னு எழுதி மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கிறதுனால வீட்டில் செல்வ செழிப்பை வந்து உண்டாக்கும். பெருமாளுக்கு வந்து இந்த நாளில் துளசியால் அர்ச்சனை செய்கிறதும் துளசியால் மாலை கட்டி போடுறது ரொம்பவே சிறப்பு. இதனால் பெருமாளோட அருளும் மகாலட்சுமி அருளும் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் டிப் நம்பர் ஃபைவ், அஞ்சாவதாக செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அரச மரத்தடியில் வந்து தீபம் ஏற்றுறது. மாலையில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் அப்படின்னா கடுகெண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா இது வந்து உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வந்து மன அமைதியை வந்து தரும். முக்கியமாக அஞ்சு விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு எது முடியுதோ அந்த வழிபாடு கட்டாயம் செய்யுங்க. கண்டிப்பாக பெருமாளோட அருள் வந்து கிடைக்கும். நாளைக்கு விரதம் இருந்து வழிபடணும்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக விரதம் இருந்து வழிபடலாம். விரதம் இருக்க முடியாதவங்க வந்து ஒரு வேளை சாப்பிட்டுட்டு அது மாதிரி கூட இருக்கலாம். நம்மளால் எவ்வளோ முடியுதோ அது மட்டும் நம்ம விரதம் இருந்து வழிபடலாம். முடியலைனாலும் நம்ம பெருமாளை வந்து தரிசித்தோம் அப்படின்னா நமக்கு அவங்களோட அருள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.